மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. வாழை மலர் போல பூமி முகம் பார்க்கும் கோழை குணம் மாற்று தோழா. நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறை.
तन्न इन्द्रो बृहस्पतिः तन्नो विष्णोरुरक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो सत्यं ब्रह्मावादिशं रुदमवादिशं सत्यमवादिशं कारं गच्छन् योरा वृणीमहे आगं यज्ञाय आगं यज्ञपदे।
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय
Okay sir.
Sir wait karo.
Okay, wait sir, wait sir.
Okay sir, okay
Okay sir, thank you sir. Oh, smile please.
Shanti Shanti Shanti.
Sir sir, ready ready ready.
Lakshmim क्षीरसमुद्रराजतनयां श्रीरङ्गधामेश्वरीं काशीभूतसमस्तदेववनितां लोकैकदीपाङ्कुरां श्रीमन्मन्दकटाक्षलब्ध दीर्घसुमङ्गलि भव दीर्घमायुरस्तु किञ्चित् मनोवाञ्छफलसिद्धिरस्तु।
Welcome welcome.
लक्ष्मीनारायण परिपूर्ण अनुग्रह प्रसादेन सिद्धि
ஒரு நிமிஷம், சரி ப்ரோ, சரி. Okay, welcome welcome.
सर्वेषां येषां स्वस्तिर्भवेत् भवतु सदायुः पुरुषस्येन्द्रियः आयुष्यवेन्द्रिय प्रतिष्ठते। आनन्दो ब्रह्मे दिव्यजानात् आनन्दाध्येव खल्विमानि भूतानि जायन्ते आनन्देन जातानि जीवन्ति आनन्दं प्रयन्त विधं विधं Sri.
Balan sir வாங்க சார், மேலே இருங்க. நீங்கள் நீங்கள் கையை தான் கை தான் வரேண்ணா. Sir sir please sir sir wait sir wait sir wait sir
sir, wait karo, wait karo, wait. Video பிறகு
wait wait okay sir, thank you.
Okay okay sir, back colour தான்.
இல்லை பிள்ளை மாதிரி இருக்கு,
ஆ.
இல்லை பிள்ளை மாதிரி. ஓகே.
அஸ்கிதங்க அவரை மஸ்கார்த் கலாலரியா பத்மஸ்ரீ Dr T M சௌந்தரராஜன் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பமு முப்பெரும் விழா. எல்லா விழா குச்சி அவரிய ஜொகு காம்ரிலே ஜொக்கு காம்ரிலே அவரிய மென்கா அவரை பல்கார் மென்கான் அவரை மதுரை மென்கான் சார்பமு அஸ்கிதங்க அவ அவ மெனின்னு ಮುಂದಡಿ ಅವರ ಅವ மதுரை சார்பும் பவுலரசி இல்லை ஃபங்க்ஷன் அபின்னு ஜிக்கு சிரத்த கல்லிகினு தெல்த கிளேசியத்தனு அவர் முகுந்து எம்பி பாலன் தலைவர் அகில இந்திய டிஎம்எஸ் ரசிகர் நற்பணி மன்றம் மதுரை தெனு சவினு கூதங்க டிஎம்எஸ் மினத்த ஒன்ட்ட எகைய தோழிகினு கூதங்க செச்சி இல்லை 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 சதசு மவினு அங்கே பூரா மிளறிய இல்லை அஸ்கிதங்க சார்பும் அவர் தன்னு கலரசி. இந்த நிகழ்ச்சி முந்தடி மயினும் மாபெரும் பாராட்டு விழா மீ தைரிய இல்லை சௌராஷ்டிரா டெலிஃபிலிம் திரைப்படம் வெளியீட்டு விழா ஸவளின் சங்கர் இதில் படம் நாவு இதில் மாமவினு முந்தடி நிகழ்ச்சி மணி மெனதி அவரதமா மவி சுப நிகழ்ச்சிக்குன்னு ஹர்மங்கரரிய துப போரிஸ் கொண்ட காம் கெரன் அவரது மாமு தெல துப போகிறதுக்கு ஐந்து பேர் போரே பாலன் இலுப்பூர், நாமக்கல், பழனி, பெங்களூரு, புதுச்சேரி, மும்பை, பெரியகுளமு, திருச்சிராப்பள்ளி, திருச்சி சனி பல காமன் வருஷ காமன் செங்கலா ஊசு திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், தஞ்சாவூர், பரமக்குடி, யமனேஸ்வரமு, திண்டுக்கல், ஐயம்பேட்டை, தாராசுரமு, கும்பகோணமு, அம்மையப்பன்னு, திருப்புவனமு, புதுக்குடி, விழா கிளாக்குளமு, வீரவநல்லூர், வெள்ளாங்குழி, பாளையங்கோட்டை மினி கிட்டத்தட்ட தமிழ்நாடும் சேர்த்த நான் தமிழ்நாடு சரி பராட்மொழி சேர்த்த கூ தேசமும் சேர்த்த அவரை சௌராஷ்டிரா மெங்கான் பூரா அடவி பிசிராஸ் கொங்க ஹால்த்தி டிஎம் சௌந்தரராஜன் தான் ஒன்ட்ட ஹால்த்தீஸ் திங்க பூரா துபின்னு உட நிகழ்ச்சி சத்தக்கிறத பாலன் அபி கூதங்க போராசி மேலே திங்க பாலன் கொஞ்சம் மேடம் அவ பாலன் தி அபின்னு ஹர்மங்கத்துவைய மங்கள நிகழ்ச்சிக்குன்னு ஐந்து மடந்தைகள் அஸ்கிதங்க அஞ்சு பேர் போயினும் எட்டு திவ போரினும் இந்த நிகழ்ச்சி ஹர்மங்கிறதுக்கு போவரிய முந்தடி அவரை எம்ஆர் வாசிக்கு பவி எம்ஆர் வாசிக்கு பவி மேடம் அவனும் டி கே எஸ் புவனா மேடம் அவனும் அவ கொஞ்சம் அவ ஐபி கிஷோர்தன் இங்கே பவி சாந்தி கே எஸ் சாவித்ரி and okay Roja Rani. இல்லை அஞ்சு பேர் அவின்னு இல்லை நிகழ்ச்சி ஹரம்பகரத்துக்கு திவ பௌரிகினு ஹரம்பங்கிறதுக்கு அஸ்கிதங்க சார்பமோ போ அவோ அவனு பவுலர் கொசே ஹாத் எட்டுவாங்க. Hi N R N R Vasuki N R Vasuki N R Vasuki T K Bhuvana Shanthi Savitri and Roja Rani. Super. ஒன்றாண்டு ஒன்ட்ட ஒண்ட கார்னர் ஒன்றாண்டதுನು அஞ்சு பேர். சாந்தி அடுத்து புவனா, புவனா அடுத்து சாவித்ரி, சாவித்ரி அடுத்து ரோஜா ராணி. உங்கள் சப மேடம் சப. ம் ஆ அங்குடம் ஃபைனலி ரோஜா ராணி. பந்தின வருஷம் பில்டுவா. இறை வணக்கம் தேவஃபல உடைய கீத் கவத்துக்கு அவரை மதுரம் சேர்த்த Lichia software system private limited Bengaluru சேர்த்த அவர் பை ஆர்ஜே கோடீஸ்வரன் பாபு எல்லா நிகழ்ச்சி குச்சி மதுரை அவரிய இறை வணக்கம் அவரிய கபத்தகோ தங்க அவ அவ மேடம் பவுலரசி நமஸ்கார்.
குன்றாரும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. குன்றாரும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமை பாலனே முருகா. மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, முருகா, முருகா.
கார்த்திகை மடாமு முருகன் தேவ் பவினு பாலன்லே ஹவுடங்கிரி போயத்தக அவர் கோடீஸ்வரன் தான் நமஸ்கார். படத்திறப்பு விழா சாதனை புரிந்து அவர் சமூகம் ரீ சாதனை கரத்தனு இங்கே படம் நாலு பேர் படம் சேர்த்த அதை சார்ந்துங்க படம் சேர்த்த ಒಂದಡಿ டி எம் சௌந்தரராஜன் உலக புகழ் கலை மாமணி பத்மஸ்ரீ Dr T M Soundararajan தான் எங்கள் படத்திறப்பு கிருந்துச்சு அவரத்தனும் அவர் பை ஜிஆர் ஸ்ரீதரன் தான் தெங்க ஃபேமிலி தென் அஸ்கி செரேனு உஞ்ச அவிನು டி எம் சௌந்தரராஜன் தான் படம் அவினு ஓப்பன் கெத்தகு அஸ்கி தங்க சார்பம் அவ அவமணி போலரிய தெலே மாதிரி ஹாய் அஸ்கிதனு அது ஃபர்ஸ்ட் அபினு டிஎம் சௌந்தரராஜன் தான் படமும் படத்திறப்பு விழாவுக்கு போறிய தெல்லே மாதிரி இல்லை விழா தலைமைக்கின் சத்தக்கலை சேர்த்த அவரை எம் கே ஜவஹர் பாபு தலைவர் மதுரை காந்தி என்எம்ஆர் சுப்பராமன் மகளிர் கல்லூரி தெல்ல விழா தலைமை சேர்த்தங்க மேடம் அவனு பவுலரசு அவரை சௌந்தரராஜன் தான் தெங்க ஃபேமிலி தெல்ல படம் ஓப்பன் கத்துக்கு ஜிஆர் ஸ்ரீதர் தன் ஃபேமிலி மேடம் அவ பௌதுசு. ம் இந்த தினம் சிறப்பு விருந்தினர்கள் அவி கலந்துரிய அவர் கேஆர்எம் கிஷோர்குமார் தானு, PM Rajkumar, doctor V R Rajendran, K V Bala, B Kumaran, Jaguva B Kumaran, B Anand, அவரை state tax officer K N Manikandan, Amarnath Ramakrishnan, doctor K N Subramanian, doctor Thiru S S K Arul Jothi, S N Rajan, K V Nagarajan, K S Ganesh, T S Ranganathan, அடுத்து டாக்டர் லட்சுமி, பி எல் சுந்தர், அவர் கரஸ்பாண்டன்ட் ஏ ஜெகநாத் அஸ்கிங்க மேடம் அவனமணி அஸ்கிதங்க சார்பம் போலரஸ் அவ நமஸ்கார் அவ அவ அவை இல்லை மேடை சிங்கார் கெர்தரமினேனு அஸ்கிதங்க சார்பம் போலரசு அவஜி அவ. இந்த விழா தலைமை எம் கே ஜவஹர் பாபுனு சுக்கர்தானு இல்லை இறைவனுக்கும் கவே அவர் ஆர்ஜே கோடீஸ்வரன் கவினு அவர் முன்னபர் நமஸ்கார. டிஎம்எஸ் தானே இப்ராட்டியா முன்னமோ அவரை ஜெகன் சார் அவினு மேடகவனமணின்னு அஸ்கிதங்க சார் போலரசி. உண்ட நிகழ்ச்சி தல்தக்கென்ன மனதி கிட்டத்தட்ட தி மடலிலி பாலன் பங்குர மாதிரி ஃபில்லது சேர்த்து தெல்ல கெரதி கேடவி மேடம் ததகத்த முசைன் தெல்லதானம் இந்த அவிகனும் சமூக சாதனையாளர்களின் படத்திறப்பு விழா தெல்லமாம் ஃபஸ்ட்டு நாலு தங்க படம் அவிகனு சௌரியம் முந்தடி அவினு உலக புகழ்பெற்ற பின்னணி பாடகர் சனி ஒண்ட தெங்கமிலி ஒண்ட பின்னணி பாடகர் மெலி ஒண்ட ஒண்ட சிலை தொவிகினு தெங்காவி மன்றம் தொவி சல்த கிராஸ்மினு ரெக்கார்டுமு நிஹி அவர் டிஎம் சௌந்தரராஜன் தான் வந்துட்டு அமி மதுரமு தெல்ல தமிழ் வளர்த்த தமிழுக்கு ஹதி தெங்க அபின் போய் கணம் கெலசத்தை தெல்ல படத்திறப்பு விழா தெலுங்கு அபின்னு முந்தடி உலக புகழ்பெற்ற பின்னணி பாடகர் பத்மஸ்ரீ Dr T M சௌந்தரராஜன் தான் தெங்க படத்திறப்பு அபின்னு கருத்த அவரினும் டாக்டர் ஜி ஆர் ஸ்ரீதர் அவர்கள் பரமக்குடி பரமக்குடி தான் அவோ ஸ்ரீதர் தான் அவರಿಗೆ அவர் பாலன் அவினும் சமூக சாதனையாளர் படத்திறப்பு விழா அவினும் இந்த பாராட்டு கல்லறிகை தெனுமிலி மேட கவனம் தெல்ல மேடை சிங்கார்க்கினமணி பாலன் தான் மெனரி ஹால்தி செட்டின் திலீப் பாபு தென அவினு மேடம் அவிகினு மேடை சிங்கார்க்கினமணி அஸ்கிதங்க சார்பம போரிய அவ கவன மொத்த மிகுந்த சேவையாளர் ஹாய் தெங்க மேடம் அவனோ ஹாய் திலே மாதிரி திண்டுக்கல் அவரிய அவர் பை டி கே சுப்ர சிவ சுப்பிரமணியன் தெங்க பவிசராட விடுவோம் ரம்யா திலீப் பாபு ரம்யா ஹை. அதே மாதிரி டி கே சுப்பிரமணியன் தான் டி கே அவ அவரை திண்டுக்கல்லின் அவரிய எஸ் எஸ் சிவராம் தான் சுபம் ஃபேப்ரிக்ஸ் திண்டுக்கல்லின் அவரிய தின அவ அவ அப்படின்னு அவரை மன்றம் சார்பம் பவுலரிய சாந்தி ரகுநாதன் ரைட்டு சுபம் ஃபேப்ரிக்ஸ் எஸ் எஸ் சிவராம் தான் அவ மேடம் அவ மேட சிங்கார் கெருத்த அவ அவ மினின்னு மன்றம் சார்பம் பவுலரசு. அத்த இல்லை மேடை கோணாத காரிய சாதனை கெராத்தனு இல்லை மேடை பெசிரத்தனு கூதனு சாதனையாளர்கள் சாதனை செய்து கொண்டிருப்பவர்கள் எனும் சபையினும் எக முந்தடி சாதனை கெராத்தங்க படம் ஓப்பன் கிறஞ்சாரு எல்லாம் உண்ட மொட்டை காட்சி.
படம் திறந்து புடி சொல்கிறது ஐயான்னு அவராசி அஸ்கித்தங்க அவரை டிஎம்எஸ் ஐயான்னு படம் ஓப்பன் கருத்த அவரத்தனவி அவரை பரமக்குடி சார் சிறுதர்தாம்னி அவமணி மெல்லராசி. அடுத்து என்எம்ஆர் சுப்ராம் தெங்க படம் ஓப்பன் கருத்த திருநெல்வேலி ரீ ஆனந்தரந்தா உரிய தெங்க மேடம் அவ அவனி மெல்லராஸ். அடுத்து சிஎஸ்ஆர் ஐயானு தெங்க படம் ஓப்பன் கருத்த திண்டுக்கலும் எம்டி பால விக்னா பிரபுதா அவமினி மெல்லராஸ். அடுத்து அவரை என்கே குப்பையன் ஐயானு படம் ஓப்பன் கருத்த அவர்த்தனும் அவரை கேஆர் சிறிதர் தானு தெங்க மேடம் அவ அவமணி மெல்லராஸ். காமெனதி உன்னோட வழக்கம் சேர்த்த தெல்ல அமித்தெல்லாம் சுட்டி இரையா தெவிச்சு போவரியத்தை. அடுத்து அஸ்கிதனும் தெங்க தெங்க படம் ஓப்பன் கருத்தல் அவ தெங்க தெங்க மெங்கான் ரேதி அவரை டிஎம்எஸ் ஐயா ரசிகர் மன்றம் மெங்கான் பூரா சேர்த்தே தெரு மேடம் அவனோ என்எம்ஆர் சுப்புராம் ஐயானு மெங்கான் தெங்க ஃபேமிலி அவரு தெனும்லே அவோ. அடுத்து சிஎஸ்ஆர் ஐயானு மெங்கான் அவரு தெனு மேடம் அவோ. அடுத்து அவி என்கே குப்பையன் ஐயானு தெங்க படம் ஓப்பன் கருத்த மெங்கான் ரியா மெ உஞ்ச மேடம் அவோ தென்னு பொல்டம்லி உங்களோட யூனிஃபார்ம்గా அவராசி ஜுக்கு சந்தோஷம் அவரை நமஸ்கார் கல்லரஸ் ஹாய். அத அத படம் ஓப்பன் கருத்தா அஸ்கிதங்க அவ அவனி மெல்லரஸ்.
சாதனையாளர்கள் சாதனையாளர்களை பாராட்டும் விழா. முந்தடியவினு உலக புகழ் பெற்ற பின்னணி பாடகர் பத்மஸ்ரீ டாக்டர் டி எம் சௌந்தரராஜன் தெங்க திருவுருவ படமுகும் பிடித்தோத அவரே அவரும் அவரை டாக்டர்னு ஜி ஆர் சிறிதர் தானு பரமக்குடி தெங்க அவனி அவ அவனி பவுலேனு தெல பரம அவ தெங்க சராடி அவர் இத்தனை கொந்தி ரேம்லி முஞ்ச அவி மேடம் அவனமினேனு அவர் மன்றம் சார்பம் பவுலரிய. சமூக சாதனையாளர்களை படத்திறப்பு விழா.
முந்தடி இசையால் வசமாக இதயம் எது இறைவனே இசை வடிவம் எனும் போது மினி அவரை கீதன் கவி ஒக்கொக்க மொன்னும் பிசிறி அவரை டி எம் சௌந்தரராஜன் தான். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மினி அவரை டி எம் சௌந்தரராஜன் தான் கௌரிய திலைகின்ற நிஜங்கன்னு அவரை அவரை அமித்தி சோராசி. தெய்வம் இருப்பது எங்கே வேற எங்கே மெனினு கௌரினு கூதங்க மொன்னும் காய் காய் தங்க தங்க மொன்னு அவருக்கு தங்க தங்க மொன்னு தமா கீத் கௌரிய அவர் டி எம் சௌந்தரராஜன் தான் படம் அவின்னு அவர் டாக்டர் ஜி ஆர் ஸ்ரீதர் தான் அவின்னு படம் திறப்பு விழா இக்கூ மொட்டான் ஹிலி தாத்தகிரி தோரி சோட்ட காரசு சிங்கார்த காரஸ். பின்னணி பாடகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மதுரையில் தெங்க வெண்கலச்சிலை என் மதுரம் தோராசி மெனதி புலக்பூரில் டி எம் சௌந்தரராஜன் வத்தக்கிழத்துல அவரை சமூகம் பத்த நிச்சயம் தட்டாய் மனத்தை தின்னம் காம் திக்க அளவு டி எம் சௌந்தரராஜன் பற்றி திக்க மாதிரி கெரிசோரி அவர் பாலனுக்கு அஸ்கி தங்க சார்பு மாமியா அவரை தன்னு கலலறிய. அடுத்த அவியனு மதுரை காந்தி என்எம்ஆர் சுப்பிரமணியன் தெங்க படம் அவின்னு ஓப்பன் கேரத்துக்கு அவரியத்தனும் அவரை S R Anantharaman Dindigul S R Anantharaman தானு திண்டுக்கல் மொட்டை வண்ட பாளையங்கோட்டை ಎಲ್ಲ மாம்ச தைரசி Tirunelveli S S R Anantharaman from Palayamkottai Tirunelveli. Madurai Gandhi Thyagi N M R Subramandan அதெல்ல கலமுகு சேவை மணி மெனதி என்எம்ஆர் சுப்ரமந்தன் கும்ம திக்க மொட காந்தி மகாத்மா காந்தி அவ்யாத்தன கும்ம அவிஜாத்தனு அங்குನು சுதந்திர போராட்ட வீரரு சுதந்திர போராட்ட தியாகி தெங்க படம் ஓப்பன் கேரே அவர் எஸ் ஆர் அனந்தராமன் கவினு தஸ்கு தன்னு. அடுத்து ಅವರ சமூகமும் மென்கானு உக்கூதங்க பஜஹோரிய உஞ்சா உணம்ன தீனே கல்வி வேலைவாய்ப்பு மருத்துவம் கிரையா அவர் சிஎஸ் ராமச்சாரிதன் சிஎஸ்ஆர் மெனதிஸ் சிஎஸ்ஆர் மெனதிஸ் சோது சிஎஸ்ஆர் மெனதிஸ் காம் தியாத்தனு சிஎஸ்ஆர் மெனதி மருத்துவ சேவை கரத்தனு சிஎஸ்ஆர் மெனதி மதுரம் இக்கு ஃபங்க்ஷன் சத்த ஹொரித்தனு கார்பரேட் சொசைட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி மினின்னு அத்த தத்த ஹொரிய தெவலு சங்குவாய் சிஎஸ்ஆர் மினி தெங்க அவினு அவர் எம் பிரபு திண்டுக்கல் ரீல் அவித்தனு படம் ஓப்பன் கெராசி. அடுத்து அவினும் அவரை என் கே குப்பையன் தான் தெங்க படம் அவினு அவரை கே ஆர் ஸ்ரீதர் தெனு அவிகினு ஓப்பன் கெரரிய தலைவர் என் கே குப்பையன் ஸ்கூலு நடுவுநிலை பள்ளிமு இல்லை ஒசு நூற்றாண்டு விழா படம் தத்தக்கிற ராசி ஹல்தி அவரை மன்றம் சார்பும் அவர் நன்றி கலரிய என் கே குப்பையன் தான்.
ஜிக்கு சந்தோஷ. சமூக சாதனையாளர்கள் படம் திறப்பு விழா. அவரை சமூகம் சேர்த்த சாதனை கரத்தனும் எல்லா அவின்னு ஓப்பன் கெர்ராசி. சுக்கு அவரை மனுபோர் அவர் மன்றம் சார்பமும் ந- நன்றி கலரசி. அடுத்து அவினும் ஒக்கொக்கத்தங்க பற்றி வத்தக்கென்ன ஹொய்யாரி சமூக சாதனையாளர்களை பாராட்டு விழா. நானே பாவமும் நானே, பாட்டும் நானே, பாவமும் நானே, பாடும் என்னை நீ பாட வைத்தாயே, பாட்டும் நானே பாவமும் நானே. இசையால் வசமாக இசையம் எது? எம் தெய்வம் இருப்பது எங்கே? மினி காய் காய் கீது லவ் சாங்ஸ் கவேதி சக்கரை கட்டி ராஜாத்தி என் மனச வச்சிக்கோ காப்பாத்தி சந்தன கட்டி மேனியிலே என்ன சாஞ்சிக்கவா சொல்லு மகராசி. அவரை ஜாதும் அவரை பத்தாம அவி தெல்ல காலமு கெர்த்த கலான தமிழ் வத்த. ஆனால் அவரை டிஎம்எஸ் தான் அவின்னு திக்க சிங்காரம் தமிழும் மத்தகிரி தமிழும் கீத் கவத்தே திக்க கஷ்டமும். அஸ்கி இசை அமைப்பாளர்களும் சரி, திரைப்பட இயக்குனரும் சரி, காய் சங்கீதம் எனது நீங்கள் யாருங்க இவ்வளவு அச்சர சுத்தமாக பாடுறீங்களே, நீங்கள் எந்த மொழி எந்த ஜாதி மணி மத்துக்காம அவர் அவர் ஐயான் அவின்னு டிஎம் சௌந்தரராஜன் மே அவின்னு சௌராஷ்டிரா இனம் மொர மொழி மே அவி புரோகிதம் கெராத்தனும் மொர சொல் சுத்தங்கள் ராய் மெனி தெல்ல கடமுசி ஹாய் தெல்லே மாதிரி கூய கெரை மில்லி டிஎம் சௌந்தரராஜன் பற்றி கூய காய்பன சிவா எம்ஜிஆர் மேதரி கபே சிவாஜி மேனே கபேஸ் மினி பட்டேல் தைல அவாய். ஆனாலும் தமிழ் தாய் வாழ்த்து கவி கூத்தங்க தமிழ்நாடும் பூரா புலோக் பூரா ஹிப்பிரிய கொப்பியும் அழிஞ்சுனாத சித்தன டிஎம் சௌந்தரராஜன் தான் மெனி மெலினு டிஎம்எஸ் தான் மத்தகத்த வாய்ப்பு தேத்தக அவர் மன்றம் சார்பு நமஸ்காரம் கலலீனு. அடுத்து அப்படின்னு அடுத்த கொங்கு வத்தைக்குன்னவர் என்எம்ஆர் சுப்ராமன் பத்தி. என்எம்ஆர் சுப்ராமன் பத்தி வத்தக்கன்னமனதி அத்த சேத்த ஜோதிட வித்தகர் டாக்டர் எம் வி சுப்ராமன் தான் அவினு வத்தகரன். என்எம்ஆர் சுப்ராமன் பத்தி எம் வி சுப்ராமன்ஜி வத்தகரன். அவ சுப்ராமன்ஜி அவர் டாக்டர் டி என் ரெங்கநாதன் தான் அவினு கோயம்புத்தூர் அவரையோ தெலுங்கு அவினு மேடம் அவமினு போலராசி. டாக்டர் டி என் ரெங்கநாதன் தான் கோயம்புத்தூர் அவரையோ தெலுங்கு மேடம் அவனுமினி யார் பாலன் தான் போலராசி.